சற்றே வானம் வெளுத்து காணப்பட்டது. ஆஹ் அதனால தாழ்வான பகுதிகளில் தேங்கி இருந்த மழைநீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி கொண்டிருந்தது. ஆஹ் இந்த நிலையில வந்து வந்து பாதிக்கப்பட்ட வயல்கள்லையும் வந்து வேளாண் துறை அதிகாரிகள் சார்பாக வந்து எந்தெந்த அளவு விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கணக்கெடுப்பு பணியை வந்து மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா திடீர்னு நேற்று மாலை ஆறு மணி அளவுல வந்து ஆஹ் திருவாரூர் நகர் பகுதியிலேயும் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளையும் வந்து சுமார் மூன்று மணி நேரத்துக்கு மேல வந்து கனமழை பெஞ்சது. இதனால வந்து பாத்தீங்கன்னா இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம இதே போல மன்னார்குடி, நீடாமங்கலம், நன்னிலம், கொடவாசல், கமலாபுரம், கண்கொடுத்த வனிதம், கூத்தாநல்லூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு மணி நேரத்துக்கு மேலாக நேற்று மாலை வந்து ஆஹ் மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஆஹ் குறிப்பாக மாலை ஆறு மணிக்கு பெய்ய ஆரம்பித்த மழை வந்து இரவு பத்து மணி வரைக்கும் தொடர்ச்சியாக கனமழையாகவே பெய்தது. ஆஹ் இதனால் பொதுமக்கள் கடு அவதிக்கு உள்ளாயினர். ஆஹ் குறிப்பிட்டு பார்த்தோம்னா திருவாரூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பதினோரு சென்டிமீட்டர் மழையும், நீடாமங்கலத்துல ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழையும், மன்னார்குடியில ஏழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மழையும் வந்து பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில இந்த கனமழை காரணமாக திருவாரூர் நகர் பகுதியில இருக்கக்கூடிய ஆஹ் ஆத்தாக்குளம் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகளை வந்து இந்த மழைநீர் வந்து சூழ்ந்திருக்குது. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து வீடுகளுக்குள்ள இருக்க முடியாம அவங்க தண்ணீரை இறைச்சி சுத்திட்டும் அந்த வீடை இருக்க முடியாம தவிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே வீடுகள் தண்ணீர் புகுந்தது. தற்சமயம் இரண்டு தினங்களாக மழை இல்லாத இருந்தாங்க. இந்த நிலையில் நேற்றைய தினமும் திரும்பவும் அந்த மழை பெஞ்சதுனால திரும்பவும் வீடுகளுக்குள்ள தண்ணீர் புகுந்தது. அதனால அவருடைய இறப்பு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. ஆஹ் உடனடியாக தண்ணீர் இருக்காங்க. இந்த மாதிரி மழை தொடர்ந்தால அவங்க வீடுகளுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து உடனடியாக தண்ணீர் அகற்றி நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க கிருஷ்ணன்.
விவரங்களுக்கு நன்றி இலக்கியா.
ஐப்பு தெருவு ஆத்தாகுளம். என் பேர் சுந்தர் செல்வம். இங்கே தான் வசிச்சுட்டு இருக்கேன். இப்படி தான் இருக்கேன். இது மாதிரி வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கு. தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கு. எங்களுக்கு வந்து வேறு வேறு வழி இல்லை சார். பாதுகாப்பு ஒன்றும் இடம் கொடுக்கல எங்களுக்கு. வெளில வந்து வீட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சு. போன வாரம் போயிட்டு ரெண்டு நாள் காஞ்சி திரும்பி ஆரம்பிச்சிச்சு.